தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். ஆம், உங்களுடைய துக்கங்கள் எல்லாம் சந்தோஷமாக மாறக்கூடிய காலம் வந்துவிட்டது. கவலையா, நோய் பிரச்சனையா, தீராத நோயா, கடன் பிரச்சனையா, வேலையின்மை பிரச்சனையா, திருமணத்தில் தடையா, குழந்தை இல்லாத பிரச்சனையா, உங்கள் குழந்தைகள் மதுவுக்கு அடிமையாகியுள்ளதா, போதைப் பொருட்களுக்கு அடிமையாக உள்ளார்களா, உங்கள் குடும்பத்திலே பில்லி சூனிய பிரச்சனையா, பிசாசுகளால் தொந்தரவுகளா, உங்களுடைய பிரச்சனைகளை எல்லாம் அவர் மேல் சுமத்தி விடுங்கள். உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் சுமத்தி விடுங்கள். அவர் பார்த்து கொள்வார். உங்களுடைய துக்கம் சந்தோஷமாய் மாறும். உங்களுடைய நோய்களை எல்லாம் அவர் சிலுவையிலே சுமந்து தீர்த்து விட்டார். நீங்கள் பூர்ண சரீர சுகத்தை பெற்று வாழுங்கள். உங்கள் தரித்திரங்களை எல்லாம் அவர் சிலுவையிலே சுமந்து தீர்த்துவிட்டு உங்களை சதா காலத்துக்கும் ஐஸ்வர்யனாக்கியுள்ளார். ஐஸ்வர்யனாக வாழுங்கள். அவருடைய பிக்கப்பட்ட சரீரம் உங்களுக்கு பூர்ண சரீர சுகத்தை கொடுத்தது. எல்லா நோய்களிலிருந்தும் நீங்கள் விடுதலையாவீர்கள். உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரையுள்ள நோய்களை எல்லாம் அவர் குணப்படுத்தியுள்ளார். அவருடைய இரத்தத்தால் கழுவப்பட்டு மீட்கப்பட்டுள்ளீர்கள். நீங்கள் நீதிமான்கள். நீங்கள் பரிசுத்தராக வாழ அழைக்கப்பட்டுள்ளீர்கள். ஆகவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை கெட்டியாக பிடித்து கொள்ளுங்கள். உங்களுடைய துக்கம் சந்தோஷமாய் மாறும். இன்றைய நாள் உங்களுக்கு சந்தோஷமாய் மாறும்.